Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel. அத்தை, உங்களுக்கு நைட்டெல்லாம் கால் வலின்னு சொன்னீங்களே, என்கிட்ட இருக்கிற காசை வாங்க இவ எப்படிலாம் பிளான் பண்றா? நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்ப்போம். அத்தை, நான் வண்டியை ரெடி பண்றேன், நீங்க வாங்க. மருமகளே, உன்னை நம்பி உட்காரலாமா? அத்தை, அம்முவை நம்பினவங்களை எப்பவுமே கைவிட்டதா சரித்திரமே இல்லை. ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு. சரி, இன்னும் எவ்வளவு தூரம் போனோம்? அம்மா, எப்பா ஏந்துக்கவே முடியலையே, இவன் எங்க இருக்கிறான்னு தெரியலையே. அம்மா எப்படியெல்லாம் டைலாக்கா பேசினான். அம்முவை நம்புனவங்களை கைவிட்டதா சரித்திரமே இல்லைன்னு சொன்னியேடி, இப்படி பண்ணிட்டியேடி என்ன? என்னடி பாக்குற? என்னை தூக்கி விடுடி அம்மு. என்னால எப்படி அத்தை தூக்க முடியும்? சாரி அத்தை, என்னால முடியாது. என்னடி இப்படி எடுத்துன்னு வந்து தள்ளிட்டு இப்படி சொல்ற? நான் வேணா ஆம்புலன்ஸ் பண்ணா கால் பண்றேன் அத்தை. அம்மு என்னடி இதெல்லாம்? அது வரைக்கும் நான் இப்படியேவா இருக்கிறது? ஹலோ, ஆம்புலன்ஸா? இங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரமா வாங்க.
ஹலோ மேடம், எங்கே வரணும்னு சொன்னால் தானே எங்களால் வர முடியும். சீக்கிரமா வான்னு சொன்னால் எப்படி வர முடியும் எங்களால்?
இது வந்து bus stand stopping sir.
Madam, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நேம் இருக்குல்ல, அதை முதல்ல சொல்லுங்க.
Sorry sir, sorry sir, KM ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி stopping sir.
Okay madam, ambulance வரும், வெயிட் பண்ணுங்க.
ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ண சொன்னா இவ என்னவோ ஊருக்கே கால் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்காளே. Thank you sir.
என்னம்மா இப்போ உங்களுக்கு ஓகேவா?
ஐயோ எம்மா, என்னால் முடியலையே டாக்டர்.
சரிம்மா சரிம்மா, 10 டேஸில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏம்மா பைக்கில் வந்தீங்க? பஸ்ஸில் வர வேண்டியதானே?
நான் பஸ்ல போலாம் தான் சொன்னேன் டாக்டர், ஆனா என் மருமக அதை கேட்கலையே டாக்டர்.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப பேசாதீங்க, அமைதியாக இருங்க. நர்ஸ், இவங்க கூட வந்தவங்க எப்படி இருக்காங்க?
அவங்க ஓகே டாக்டர், சின்ன சின்ன காயம்தான் அவங்களுக்கு.
ஓகே நர்ஸ், பார்த்துக்குங்க.
Okay doctor.
Doctor கிட்ட நர்ஸு சொன்னது உண்மையானு கேட்போம். எம்மா நர்ஸம்மா, என் மருமக எப்படிம்மா இருக்கா?
உங்களுக்கு எதுவும் இல்லை, அவங்க ஆல்ரைட் பாட்டி.
அது என்ன நர்ஸ் ஆல்ட் நைட்டு?
இது ஆல்டர்நைட் இல்லை பாட்டி, அது ஆல்ரைட்.
அது ரொம்ப முக்கியம், அவ எப்படி இருக்கிறான்னு சொல்லுமா.
பாட்டி அம்மா, அவங்களுக்கு என்ன, சூப்பராக இருக்காங்க. பாட்டி அம்மா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா உங்கள் மருமக வெளியே தான் இருக்காங்க, அவங்கள கூப்பிடுங்க, சரிங்களா?
என்ன நர்ஸ் அம்மா, என்னை பார்த்து பாட்டி பாட்டின்னு சொல்கிறேன், எனக்குன்னு அவ்வளோ வயசு ஆச்சு. உன்னை விட ஒரு 5-6 வருஷம் தான் கூட இருக்கும் என் வயசு.
ம் ஓகே ஆண்டி, பார்த்துக்கோங்க.
மருமகளே, அடியே அம்மு, எங்கடி இருக்க? இங்க வாடி.
அடியே மருமகளே, இப்போ உனக்கு சந்தோஷமா? நான் எங்கேயோ சிவனேன்னு இருந்தேன். ஏதோ கால் வலிக்கு தைலத்தை தடவிட்டு வீட்லயே கடந்தேன். வாங்க அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்லி இப்படியே தான் என்னை படுக்க வச்சுட்டியடி. அத்தை நான் எதுவுமே செய்யல. என்னடி அம்மா, அப்ப நான் தான் வண்டியை தள்ளன்னு சொல்றியா? நான் எங்க அத்தை அப்படி சொன்னேன்? நான் அப்படிலாம் சொல்ல வரல அத்தை. அங்க ரோட்ல ஒரு சின்ன கல் இருந்துச்சு, அது மேல ஏத்தக்கூடாதுன்னு இந்த பக்கம் பள்ளத்துல விட்டுட்டேன் வண்டி. அதுதான் நம்ம கீழே விழுந்துட்டோம் அத்தை. இதுல என் தப்பு எங்க இருக்கு நீங்களே சொல்லுங்க. சரி அதை விடு. அது எப்படிடி உனக்கு மட்டும் ஒரு அடி கூட படல, எனக்கு மட்டும் இவ்வளோ அடி பட்டிருக்கேடி. இருங்க, டாக்டர் கூப்பிடுறா போல இருக்கு, நான் போயிட்டு வரேன். இன்னும் கொஞ்ச நேரம் இதே இடத்துல இருந்தா அவ்வளோதான், நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அப்பா எம்மா முடியலையே. அப்பாடா ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். நீ வீட்டுக்காரர் கால் பண்ணி அத்தைக்கு இது போல ஆயிடுச்சுன்னு சொல்லிடணும், இல்லைன்னா அத்தை நம்மளை போட்டு குத்துருவாங்க. இந்த டைம்ல ஏன் கால் பண்றேன்னு கேட்பாரு, நான் என்னென்னு சொல்றதுன்னு புரியலையே. அட பாத்துக்கலாம், என் வீட்டுக்காரர் எதை சொன்னாலும் நம்பிடுவாரு.
ஹலோ
ஹலோ, ஏங்க நான் தான் அம்மு.
சொல்லம்மா, என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்க?
அது வந்து அது வந்து
என்னன்னு சொல்லு, எனக்கு வேலை இருக்கு.
அது வந்து அத்தைக்கு.
எங்க அம்மாவுக்கு என்னாச்சு சொல்லம்மு.
இருங்க, உங்களுக்கு நான் புரியுற மாதிரியே சொல்லிடுறேன்.
சொல்லி தொலாமோ.
ஏங்க அவங்க கீழே விழுந்துட்டாங்க.
என்ன சொல்றாமோ? எங்க அம்மா கீழே விழுந்துட்டாங்களா?
சும்மா கேள்வி கேட்காம முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்பி வாங்க. எப்பா கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? அம்மாக்கு ஒண்ணுன்னு உடனே வந்துட்டாரு. நம்ம அப்படியே சோகமா இருக்கிற மாதிரி இருப்போம்.
அம்மா அம்மா எங்க? எங்க அம்மா எங்க அம்மா சொல்லு.
அவங்க இங்க தாங்க இருக்காங்க, வாங்க போலாம். அதோ இருக்காங்க பாருங்க.
அம்மா அம்மா என்னாச்சுமா உங்களுக்கு? என்ன பாருங்கம்மா.
ஏம்மா எப்பா முடியலையே. யாரு?
அம்மா நான் தான் செல்ல பாண்டி.
பாண்டி, பாத்தியாடா உன் பொண்டாட்டி என்ன என்ன பண்ணி வச்சிருக்கானு.
என்னம்மா சொல்ற?
எனக்கு கால் வலின்னு உனக்கு தெரியலடா.
ஆமாம்மா உங்களுக்கு கால் வலி இருக்கு.
முதல்ல என்கிட்ட வந்து உன் பொண்டாட்டி ஆன்லைன்ல மாத்திரை ஏதோ சொன்னா வாங்கி தரேன்னு, கம்மியா வரும்னா. அதுக்கப்புறம் இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் வாங்க, அங்க போய் டாக்டர் எழுதி கொடுத்தாதான் நம்ம வாங்கி போடணும்னு சொல்லிட்டா. சரின்னு அவ கூட சைக்கிளை கிளம்பி வந்தேன். வர வழியில கேட்டேன், உன்னால என்ன உட்கார வச்சு ஓட்ட முடியுமாடின்னு கேட்டேன். அதுக்கு அதெல்லாம் நான் நல்லா ஓட்டிடுவேன் சொன்னான். திரும்ப திரும்ப கேட்டேன். அதுக்கு ஒரு டைலாக் அடிச்சா பாரு அவ. நம்பினவங்களை கைவிட்டதா சரித்திரமே இல்லைன்னு சொன்னாடா.
சரிம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் அவளை என்னன்னு கேக்குறேன்.
ஏய் செல்லப்பாண்டி, நான் விழுந்த விஷயம் பெரியவனுக்கு தெரியுமா தெரியாதாடா?
இன்னும் சொல்லலாமா?
முத்துப்பாண்டி கிட்ட சொல்லு, அம்மா உன்னை வர சொன்னாங்க அண்ணா அப்படின்னு மட்டும் சொல்லு. நான் விழுந்துட்டேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் மனசு தாங்காதுடா.
சரிம்மா சரிம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் அண்ணாவுக்கு கால் பண்ணி சொல்றேன்.
ஏ அப்படியே காலேஜில் இருக்கு என் பொண்ணு சங்கியும் வர சொல்லுடா, பார்க்கணும்டா அவளையும் நான்.
சரிம்மா, நான் அண்ணனையும் தங்கச்சியும் வர சொல்றேன், நீங்க கவலைப்படாம ரெஸ்ட் எடுங்க. அம்மா வெளியே வா முதல்ல.
என் முன்னாடி என்னவோ பொண்டாட்டியை திட்டுற மாதிரியே ஆக்ஷன் பண்ணுறான். வெளியே போனால் தானே தெரியும். அவ சொல்கிறதுக்கு சரி அம்மா சரி அம்மான்னு சொல்ல போகிறான். இது கூடவா எனக்கு தெரியாது?
என்னம்மா இதெல்லாம், நீ ஒன்று சொல்ற, எங்க அம்மா ஒன்று சொல்றாங்க. சரி அழாத விடு அம்மா, பாத்துக்கலாம்.
நான் ஒன்றும் வேணும்லாம் உங்களை கீழே தள்ளலை. ஒரு கல் இருந்துச்சு, அந்த கல் மேலே ஏற்றினா கீழே விழுந்துடுவாங்களேன்னு பக்கத்தில் பள்ளத்தில் விட்டுட்டு வண்டி, அதில் தான் வண்டி கீழே விழுந்துச்சு.
சரி அம்மா, அழாத.
நீங்கள் என்ன நம்புறீங்களே?
என்ன கொஞ்சம் பாருங்க, உன்னை நான் முழுசா நம்புறேன் அம்மு. பாவம் இல்ல எங்க அம்மா, அதனாலதான் உன்னை கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
அத்தை சொன்னாங்களே உங்கள் அண்ணாக்கு ஃபோன் பண்ண சொல்லி, நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
சரி அம்மா, நான் சொல்லிக்கிறேன் அண்ணா கிட்டயும் தங்கச்சிக்கிட்டையும். நீ கவலைப்படாத, அமைதியா இரு, சரியா?
சரிங்க. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஹலோ அண்ணா.
இந்த வீடியோவில் என் வீட்டுக்காரோடைய அண்ணனையும் தங்கச்சியும் நீங்கள் பார்க்க போறீங்க. மறக்காம இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.